வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். பெண்களிடம் அதிகரிக்கும் கருத்தடை மாத்திரை ஆர்வம். அவசர கருத்தடை மாத்திரைகள் பெண்களுக்கான கருத்தடை சாதனங்களில் முக்கிய ஒன்றாக திகழ்கிறது. 2022ஆம் ஆண்டு இந்திய அரசால் அறிமுகம் செய்யப்பட்டது. பாதுகாப்பற்ற உடலுறவுக்கு பிறகு தேவையற்ற கர்ப்பத்தை தடுக்க இந்த மாத்திரைகள் அடுத்த 72 மணி நேரத்துக்குள் பெண்களால் உட்கொள்ளப்படுகிறது. இதனை வாங்குவதற்கு பெண்கள் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ ஆலோசனை பெற வேண்டிய அவசியமில்லை. தேவையற்ற கர்ப்பத்தை தடுக்க நேரடியாக மருந்தகங்களில் இருந்து இந்த மாத்திரையை பெண்கள் எந்தவித சிரமமின்றி பெற்றுக்கொள்ள வழி செய்யும் வகையில் இந்த மருந்துகள் அறிமுகம் செய்யப்பட்டன. இந்நிலையில் மத்திய மருந்தகங்கள் தரக்கட்டுப்பாட்டு அமைப்பான CDSCO நடத்திய ஆலோசனை குழு கூட்டத்தில் அவசர கருத்தடை மாத்திரைகளை மருந்தகங்களில் நேரடியாக விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. அதனைத் தொடர்ந்து 6 பேர் அடங்கிய மருத்துவ துணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த துணைக்குழு அவசர கருத்தடை மாத்திரைகளுக்கு தடை விதிக்க பரிந்துரை அளித்துள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை என்ற போதிலும் சாத்தியமான தடை மக்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கருத்தடை மருத்துவ நிபுணர்கள் கூறியதாவது: கருத்தடை மாத்திரைகள் பொறுத்தவரை பொதுவாக பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகள் என்றே அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் 139 மில்லியனுக்கும் அதிகமான பெண்கள் கருத்தடை மாத்திரைகளை பயன்படுத்துகின்றனர். இந்த மாத்திரைகளை பொறுத்தவரை ஒரு வகை ஹார்மோன்களின் உதவியுடன் கர்ப்பம் ஏற்படுவதை தடுக்கிறது. இந்த வகை மாத்திரைகளை பெண்கள் தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. கருத்தடை மாத்திரைகள் பெண்களின் ஆரோக்கியத்தை பல வழிகளில் பாதிக்கிறது. தலைவலி, குமட்டல், முகப்பரு, எடை அதிகரித்தல் என்று பல்வேறு பக்க விளைவுகள் ஏற்படும். சிறிது நாட்களில் கழித்து இந்த பிரச்சனைகள் தானாகவே தீரும். குறிப்பாக இந்த மாத்திரைகள் நேரடியாக பெண்களின் ஹார்மோனை பாதிக்கிறது. கருத்தடை மாத்திரைகளில் ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரோன் எனப்படும் ஹார்மோன்கள் உள்ளன. இவற்றின் காரணமாக மார்பக திசுக்கள் வளர்வதுடன் திரவம் தேக்கமும் ஏற்படுகிறது. கருத்தடை மாத்திரைகளை பரிந்துரைக்கப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும் பெண்கள் தீவிர இரத்தப்போக்கை சந்திக்கின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறினர். நன்றி.